வணக்கம், உங்கள் பானம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஜாக்கெட்டோடைய சந்தேகங்களும் அது உங்களுக்குள்ள வர்ற பிரச்சனைகளையும் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். வந்து நம்ம ஒரு ஜாக்கெட்டு வாங்குறது முதல்ல அது எவ்வளோ, எத்தனை எண்பது சென்டிமீட்டர் கொடுக்குறாங்களா, ஒரு மீட்ரு கொடுக்குறாங்களா முதல்ல பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இது சரியாக வருமாங்கிறத கே பார்த்து இது செஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, நம்ம ஜாக்கெட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை எடுத்து அந்த அளவு ஜாக்கெட்டோடு சேர்ந்து இப்படி கட்டி வச்சுக்கணும். அப்போ தான் ஜாக்கெட்டு மாறாது. அந்த அவங்க கொடுத்த அளவும் அந்த நம்ம பேப்பரு அதுக்குள்ளேயே இருக்கும். அந்த இதையும் முதல்ல கவனம் பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து ச சட்டை சட்டை ஜாக்கெட்டுகள் மாறாது. ரெண்டாவது, அவங்க கொடுத்த அளவும் நம்ம அதுக்குள்ளே எழுதியிருப்போம். வெட்டுறப்ப நமக்கு அது தெரியும். இப்போ ரெண்டாவது, நம்ம அவங்க ஜாக்கெட் கொடுக்குற அளவில் கரெக்டாக இந்த உயரம் கரெக்டாக இருக்கான்னு முதல்ல பார்த்துக்குங்க. இந்த மார்பகலம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த கழுத்து இறக்கம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே தைச்சி முடிச்ச உடனே கரெக்டாக நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம அவங்க கொடுத்த அளவுக்கும் நம்ம தைச்சி கொடுத்ததும் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா உடம்பு பிடிக்குதுன்னு வாங்க, உடம்பு லூஸாக இருக்குன்னு வாங்க. அதனால இந்த மார் இந்த கழுத்துலேருந்து இந்த மார்பகலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஒரு தடவை எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் அந்த பிசுறு நூலெல்லாம் வெட்டிட்டு நீட்டாக அந்த கழுத்து பட்டையெல்லாம் நல்லா ஒன்று போல் அடிக்கணும். ஆம்கோல், இந்த ஆம்கோல் கரெக்டாக அவங்க கொடுத்த அளவு சட்டையில் இதுவும் கரெக்டாக இருக்கணும். இந்த இது இந்த இது இப்படி கரெக்டாக இருக்கணும். அதெல்லாம் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த பா மார்பகம் இது கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி இந்த கழுத்து அளக்கிறப்பையும் இந்த கழுத்தும் அவங்க கொடுத்த கழுத்தும் கரெக்டாக இப்படி இருக்கணும். இதெல்லாம் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி கொடுத்தோம்னா அடுத்த கரெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு அடுத்தடுத்து துணி கொடுப்பாங்க. நம்ம வாங்கி த தைச்சி இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது, அவங்களுக்கு திருப்திப்படுத்துகிற என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கரெக்டாக இது பண்ணிக்கணும். ஏன்னா எனக்கு அரு அனுபவபூர்வமாக இதெல்லாம் அனுபவப்பட்டதுனால உங்களுக்கு சொல்கிறேன் நான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் துணி கொடுக்குறப்ப இதெல்லாம் பார்த்து செய்யுங்க அப்படின்னு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா நீட்டாக தைச்சி கொடுங்க. பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா ஒரு நிறையா துணி வர்றவங்க இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி கட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா துணிகள் மாறாது, எந்த பிரச்சனையும் வராது. எழுதி வச்சுட்டோம்னா கரெக்டாக நம்ம அவங்க சொன்ன டயத்துக்கு தைச்சி கொடுத்துர்லாம். அதனால தான் இந்த இதை உங்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த யோசனையெல்லாம். என்ன த நீங்கள் வந்து அந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா அவங்க ஜாக்கெட் மாறாது, அவங்க சொன்ன அளவு மாறாது, கரெக்டாக நம்ம தைச்சி கொடுத்துருவோம். இதெல்லாம் நம்ம ப இதில் அனுபவத்தில் பட்டதுனால உங்கள்கிட்ட இதை எடுத்து சொல்லணுங்கிறது. ஏன்னா தைக்கிறதுக்குன்னு நம்ம வந்துட்டோம். இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி நல்லா நீட்டாக தைச்சி கொடுத்தா தான் அடுத்தடுத்து நமக்கு துணி கொடுப்பாங்க.
பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அம்மா என்னுடைய அனுபவத்துக்குனால இருக்கிற பிரச்சனைகளும் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே துணி விதங்களையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். என்னென்ன துணி எப்படி வாங்குறது, எப்படி உழைப்பு கொடுக்குங்கிறதையும் போன வீடியோவில் சொல்லிட்டேன். இந்த தடவை புல்வாயில் எடுத்திங்கன்னா கொஞ்சம் அது லூஸ் கொடுக்கும். இதே மாதிரி இந்த ஜாஸ்மின் லூஸ் கொடுக்காது, அப்படியே தான் இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி அளவெடுத்து தைச்சி கொடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு விளக்கம் சொன்னால் தான் ஒரு முழு டிரைவர் டெய்லர் ஆக முடியும். அதனால தான் அந்த விளக்கங்கள் சொல்கிறேன், இதில் வர்ற பிரச்சனைகளையும் சொல்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்க சொல்கிற அளவுகளை கரெக்டாக செஞ்சு தைச்சி கொடுத்துவாங்க. அப்போ தான் துணிகளும் நமக்கு வரும். ஏதோ வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு நூ ஒரு ஜாக்கெட் தைச்சா நூறுரூபா இரநூறுபா இப்படி வாங்கலாம்ல. அதுக்காண்டி தான் சொல்கிறேன். இனியும் நான் எழுபது வயசு ஆக போகுது, இனி இந்த ஒரு நாளைக்கு ஒரு சட்டை ரெண்டு சட்டை தைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். பாருங்கள், இந்த இது அளவு சட்டை இது அவங்க கொடுத்தது, இதெல்லாம் தைச்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். பார்த்து நீங்களும் தைங்க, பலன் அடைங்க. என்ன அந்த இதனால் அப்போக்கப்போ எனக்கு தெரிஞ்சது அனுபவத்தில் இதை எப்படி நம்ம கொண்டுட்டு வர்றது, எப்படி ஒரு டெய்லரில் நம்ம முழு டெய்லர் அடைகிறது, எப்படி ஒரு துணி வரவு வ தைக்கிறதுக்கு வர்றதுக்கு வழி பார்க்குறதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஐடியாவை செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறவங்க அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். எனக்கு வந்து நானூறு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கையில கூட இந்த ஆர்வம் இல்லை. இப்போ யூடியூப்பில் போட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து என்ன யார் யார் பார்க்குறா, எப்படி நமக்கு இது கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் ரொம்ப ஆர்வமாக பார்க்குறேன். வணக்கம்.